தமிழ் பள்ளிகளில் தமிழ் வாழ்த்து பாட தடையில்லை என இவ்வாண்டு தொடக்கத்தில் கல்வி அமைச்சர் ஃபெட்லினா சித்திக் கூறியிருந்தார். அதேபோன்று தமிழ் பள்ளிகள் தோறும் ஏற்பாடு செய்யப்படும் மாணவர்களுக்கான நடவடிக்கைகள் தொடக்க நிகழ்வாக திருமுறை ஓதுவது அல்லது தேவாரம் பாடுவதை கட்டாயமாக்க வேண்டும் என ஆ சக்திவேல் கல்வி அமைச்சரை கேட்டுக் கொண்டார். இந்து மாணவர்களுக்கு திருமுறை விழா போன்ற சமய கல்வியை உள்ளடக்கிய நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகளை அடிக்கடி நடத்த வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். இன்றைய மாணவர்கள் நாளைய இளைஞர்கள் தீய வழிக்கு கொண்டு செல்லாமல் இருப்பதற்கு வழிவகுக்கும் என மலேசிய இந்து தர்ம மாமன்றம் ஜொகூர் ஜெயா அருள் நிலைய ஆலோசகருமான சக்திவேல் நம்பிக்கை தெரிவித்தார். ஆரம்ப நிலை மாணவர்கள் இடைநிலை பள்ளி படிப்பை எதிர்நோக்கும் இவர்கள் மதம் மாறாமல் இருப்பதற்கு இதுபோல ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்தி வருவதன் மூலம் இதுபோன்ற அறியாமை போக்கிலிருந்து தடுக்க முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். இப்பொழுது பள்ளிகளிலேயே மதமாற்றம் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டிய சக்திவேல் அச்செய்கையை வன்மையாக கண்டித்தார். ஆரம்ப நிலை பள்ளி மாணவர்களுக்காக மிக சிறப்பாக நடந்தேறிய இந்த திருமுறை விழாவை ஜொகூர் ஜொகூர் ஜெயா அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயமும் மலேசிய இந்து தர்ம மாமன்றம் ஜொகூர் ஜெயா அருள் நிலையமும் இணைந்து மிக சிறப்பாக நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் ஜொகூர் ஜெயா சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த சுமார் தொன்னூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.